பொதுவாக வாஸ்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு இடங்களுக்கு போங்க, ஒவ்வொரு கோவில்களை ஒவ்வொரு வேற வேறு விதமான வாஸ்து நிபுணர்கள் வந்து சிபாரிசு செய்யறாங்க.
ம். ம். பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இப்போ எனக்கு ஒரு தீர்வு அப்படின்னா வடிவுடையம்மன் கோயில் போய் தரிசனம் பண்ணுங்க. நீங்கள் கோயிலுக்கு போனோன்னே எனக்கு எல்லாமே கிடைச்சிருமா அப்படின்னா கிடைக்காது. கோயிலுக்கு போனால் அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, அதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் உங்களுக்கு, அதற்கான வழிகள் கிடைக்கும்.
ஒரு வாஸ்து நிபுணரா இருந்துட்டு நிறைய வீடுகளுக்கு போறீங்க, விதிமீறல் தான் நீங்க பண்றதும், இயற்கைக்கான விதிமீறல் பண்ணி தான் அவங்கள பிரச்சனையில இருந்து நீங்க காப்பாத்துறீங்க. இப்போ உங்களுக்கு எந்த ஒரு தாக்கமும் இருக்காதா? சார் வணக்கம்.
குரு வாழ்க, குருவே துணை.
நம்ம வந்து நிறைய பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம்.
ம் ம்
உங்களுக்கு தொடர்ந்து அடுத்தடுத்து வந்து ஒரு தேவையான பதிவு எதுவுமே வந்து நீங்க என்கிட்ட தான் பண்ணணும், என்னை சார்ந்து தான் பண்ணணும்னு நீங்க வந்து எதுவுமே அறிவுறுத்தலை. அதே மாதிரி பெரிய பெரிய கட்டடங்களுக்கு நீங்க வந்து இன்னைக்கும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கம்பெனிக்கு வந்து நீங்க ஒரு வாஸ்து நிபுணராக நிறைய சேவைகள் செஞ்சுட்டு வரீங்க.
ம் ம்
திரும்பவும் அதே ஒண்ணுதான், நேயர்களுக்கான கோரிக்கை உங்களோட அப்பாயின்மெண்ட்ஸை பத்தி தான்.
ம் ம்
நீங்க வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்க, உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல பண்ணும்போது உங்களுக்கான அப்பாயின்மெண்ட்ஸ் அவங்களுக்கு நீங்க பண்ணி கொடுக்குறீங்க.
ம்
இன்னைக்கு வந்து வந்து எப்பவுமே ஒரு இறை sakthi இல்லாம இந்த பூமி இயங்குறது இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருமே வந்து நம்பக்கூடிய ஒரு விஷயம்.
நிச்சயமா.
பொதுவாக வாஸ்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு இடங்களுக்கு போங்க, ஒவ்வொரு கோவில்களை ஒவ்வொரு வேற வேறு வித விதமான வாஸ்து நிபுணர்கள் வந்து சிபாரிசு செய்யறாங்க.
ம் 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 ம்
உங்க பார்வையில இப்போ நான் ஒரு நேயரா இருக்கேன் அப்படிங்கும்போது ஆஹ் நீங்க வாஸ்துவை மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்குறீங்க.
ம்
எனக்கு வந்து ஒரு நிலம் வாங்கணும், எனக்கு அதுக்கு அமைப்பு இருக்கா? எனக்கு சொந்த வீடு வாங்கணும், இல்லை நான் கட்டணும், எதுவுமே இல்லை, நான் ஒரு வாடகை வீட்டுக்கு மாறி போகணும், நான் இப்போ இருக்கிறது எனக்கு ஒரு முன்னேற்றம் கொடுக்கல, இதற்கு நான் எங்க போனா உடனே இந்த அமைப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆஹ் ஒரு ஏக்கம் வந்து நிறைய நேயர்களுக்கு இருக்கு.
ம்
இதற்கு நீங்க தரக்கூடிய ஒரு பதில் அப்படின்னா என்ன?
ம். இன்னைக்கு முதல்ல தெய்வத்தை பற்றி ஆரம்பிச்சிருக்கிறோம். ரொம்ப அற்புதமான கேள்வி. நீங்கள் நிலம் தொடர்பானது, இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், இல்லை இடம் விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் வாஸ்தோட தொடர்பு படுத்தி மட்டும் நான் இப்போ சொல்கிறேன். அடுத்து இதில் நிறைய எல்லா பிரச்சனைக்கும் தீர்வும் இந்த கோயிலே கிடைக்கும். அப்போது அந்த மாதிரி ஒரு கோவிலை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போது சென்னையில் இருக்கக்கூடிய வடிவுடையம்மன் கோயில், இந்த தாய் வந்து நின்ற கோலத்தில் காட்சி கொடுக்குறாங்க. இன்னொன்று கடலுக்கு அருகில் இருக்கிறாங்க.
கடல் அப்படிங்கிறாரு சுக்கிரனுக்கு அதிபதி, செல்வத்தை கொடுப்பார். நீங்கள் எவ்வளோ கஷ்டத்திலிருந்து என்னால் வீடு மாற்ற முடியல, பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இப்போ எனக்கு ஒரு தீர்வு அப்படின்னா வடிவுடையம்மன் கோயில் போய் தரிசனம் பண்ணுங்க, நிச்சயம் கிடைக்கும். அதில் இன்னொரு அதிசயம் என்னென்னா இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் அந்த கோயிலுக்கு போகலாம். இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை தாண்டி ஒரு மனிதனுக்கு
யாரும் இருக்க வாய்ப்பே இல்லை இந்த உலகத்துல.
இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போது எல்லாத்துக்குமே உகந்த கோயில் அப்படின்னா திருவெற்றியூர் வடிவுடையம்மன் கோயில்.
திருவொற்றியூர் வடிவுடையம்மன்.
இது மிகவும் சிறப்பு வாய்ந்த கோயில்.
ம்
இந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு டைம் போனால் நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்க வேண்டாம். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் நீங்கள் போனீங்கன்னா நிச்சயம் நடக்கும். அப்போது அந்த கோயிலுக்கு போகணுமா, எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. உங் உங்களுடைய வீட்டு அமைப்பை பார்த்து அதில் தவறுகள் இருந்தால் அதற்கான கோயில்கள் அப்படின்னு சொல்லி எடுத்து அந்த பகுதிக்கு போகிறது தான் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
கண்டிப்பாக. இப்போ கோவில் நீங்க சொன்னீங்க, திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலுக்கு போனா வந்து நமக்கான அமைப்புகள் கிடைக்கும்.
ம் ம்
நேயர்களுக்கு என்ன தோணும்னா, நாங்க எல்லாருமே போயிட்டோம்னா உடனே எங்களுக்கான அமைப்பு கிடைச்சிருமான்னு.
ம்
இதற்கான பதில்?
நீங்கள் முதல்ல உங்கள் வீட்டை பார்க்கணும். பார்த்துட்டு அதற்கு எந்த மாதிரி அமைப்புகள் இருக்குது, அதற்கு அந்த கோயில் வந்து முழுமையான பலனை கொடுக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு போகணும்.
ம்
பொதுவான பலனை தான் நான் இப்போ சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பாக.
அப்போது நீங்கள் முழுமையாக ஒரு வாஸ்து நிபுணரை வச்சு வீட்டை பார்த்துட்டு அதுக்கு ஏற்றாற் போல் போய் என்னைக்கு அந்த கோயிலுக்கு போகணும், எந்த நேரத்தில் கோயிலுக்கு போகணும், எந்த விதமான பூஜைகளை நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை போய் அங்கே வேண்டுதல் வைக்கும்போது உங்களுக்கு நூறு சதவீதமான பலன் கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதைத்தான் நாங்கள் இப்போ செஞ்சிட்ருக்கோம்.
ஏன்னா நேயர்களுக்கு தோணும் நம்ம எல்லாரும் போயிடலாமான்னு. தெளிவா ஒரு விளக்கம் சொல்லியிருக்கீங்க. முதல்ல அவங்க என்ன அமைப்புல இருக்காங்க, என்ன பாதிப்பு, அதற்கு அவங்க அங்க போறதுனால என்ன மாதிரி ரெமெடிஸ் கிடைக்கும் அப்படிங்கறத நீங்க கிளைண்ட்ஸுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வந்து உங்களுக்கு ஆஹ் நான் வந்து என்னுடைய வீட்டுக்கான ஒரு கன்சல்டேஷன் பண்ணிக்கணும், அதே மாதிரி எனக்கு இந்த பிரச்சனைகள் இவர் சொன்ன அறிகுறிகள்லாம் எனக்கு இருக்கு, நான் அதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு நினைக்கும் பொழுது ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். வாட்ஸ்அப்ல உங்களுடைய தகவல்கள் வந்து நீங்க கொடுக்கலாம். அவர் வந்து அவருடைய அப்பாயின்மெண்ட்ஸ் போக உடனடியாக உங்களுக்கு பதில் சொல்ல முடியாட்டியும் கண்டிப்பாக உங்களுக்கான பதில்கள் கொடுக்கப்படும். அவரே நேர்ல வந்தும் வாஸ்து கரெக்ஷன் பண்ணி தருவாரு. இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இதை தாண்டி வேற ஒரு ரெமெடி, இப்ப சென்னையில இருக்கிறவங்க அங்க போயிடுவாங்க, வேற இடத்துல இருக்கிறவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு கோவில் அமைப்பு இருக்கா?
இப்போது நீங்கள் வட மாவட்டங்கள் எடுத்துட்டிங்கன்னா மதுரை, நீங்கள் திண்டுக்கல், இப்படி கோயம்புத்தூர், திருப்பூர்னு எடுத்துக்கிறப்ப, திருச்சிங்கிறப்ப பூவராக பெருமாள் கோயில் ஜெயங்கொண்டம் அருகில் இருக்குது. ஸ்ரீமுஷ்ணம் ஒரு அப்போ அங்கே போகிறப்ப உங்களுக்கு நிலம் விற்பனையாகாத நிலம் விற்கும். வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா அங்கே போனால் நிச்சயம் வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு அந்த இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுபோல் வாடகை வீடு மாறணும்னு ரொம்ப நாளாக நினைப்பாங்க, மாற முடியாது. அவங்களும் அங்கே போனாங்கன்னா நிச்சயம் அதுக்கான மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் கோயிலுக்கு போனோன்னு எனக்கு எல்லாமே கிடைச்சிருமா அப்படின்னா கிடைக்காது. கோயிலுக்கு போனால் அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, அதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் உங்களுக்கு, அதற்கான வழிகள் கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். ஓகே. ஸோ ஏன்னா நிறைய பேர் என்ன இது பண்ணுவாங்கன்னா, பிளைண்டா அந்த கோவிலுக்கு போயிட்டு எனக்கு நடக்கலையே, நீங்க சொன்னீங்க நான் போனேன் எனக்கு நடக்கலையேன்னு. ஆனா வந்து தெளிவா சொல்லியிருக்காரு, நீங்க ஏற்கனவே என்ன வீட்டு அமைப்புல இருக்கீங்க, அதுல என்ன குறைபாடு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோவிலை எந்த நாள்ல போனா உங்களுக்கு அது பாசிட்டிவா அதை மாத்த முடியும், அதற்கான வேலைகள் தான் நீங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. நிறைய கிளைண்ட்ஸுக்கு நீங்க வந்து வழி சொல்லியிருக்கீங்க. இதை நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம். அதனாலதான் வந்து எங்களுடைய சேனல்ல நீங்க உங்களுக்கான அழைப்பு வந்து நீங்க இன்னும் நிறைய நேயர்களுக்கு இதை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லிதான்.
ஒவ்வொரு வாஸ்து தவறான வீடுகளுக்கும் ஒவ்வொரு விதமான கோயில்கள் இருக்குது. அப்போது அந்த வீட்டை ஆராய்ந்து வடகிழக்குனா எந்த கோயில், வடமேற்குனா அதற்கான கோயில் எது, தென் கிழக்குனா எந்த கோயில், தென் மேற்குனா எந்த மாதிரி கோயில்களுக்கு போனால் பலன் கிடைக்கும், அவங்க நினைச்ச காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு போகணும். பொதுவான எல்லாரும் சொல்கிற ஒரு கோயில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதனால உங்களோட நேரமும் பொருளாதார விரயம் தான் ஆகும் ஒழிய எந்த விதமான பலனும் கிடைக்காது. அதனால் ஒரு ஒவ்வொரு டைமுமே ஒவ்வொரு நிமிடங்களே யோசித்து நல்லபடியாக வாஸ்துப்படி எப்படி பண்ணணுங்கிறத முடிவு பண்ணி அதுக்கப்புறமா கோயிலுக்கு போய் உங்களுடைய பிரார்த்தனைகளை வைக்கும் பொழுது நிச்சயம் பலன் கிடைக்கும்.
சார், இப்போ வந்து நம்ம வாஸ்து பத்தி நிறைய பேசணும், கோவில்களை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க சொல்றீங்க. பொதுவாக ஜோதிடர்கள் நிறைய பேர்கிட்ட நான் பேசியிருக்கும் பொழுது எனக்கு கிடைச்ச ஒரு தகவல் என்னன்னா, நிறைய பேருடைய அந்த கர்மாவை மாத்துறதுனால அவங்களுக்கு அது வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ நாங்கள் இந்த டயத்துக்கு இந்த கோவில்களுக்கு போய் எங்களுக்கான ஒரு அந்த அந்த விஷயத்தை எங்களை அந்த கர்மா தாக்காம இருக்கிறதுக்கு நாங்கள் இதை பண்ணிக்குவோம் அப்படிம்பாங்க. ஒரு வாஸ்து நிபுணராக இருந்துட்டு நிறைய வீடுகளுக்கு போறீங்க, விதிமீறல் தான் நீங்க பண்றதும், இயற்கைக்கான விதிமீறல் பண்ணி தான் அவங்கள பிரச்சனையிலேருந்து நீங்க காப்பாத்துறீங்க. அப்போ உங்களுக்கு எந்த ஒரு தாக்கமும் இருக்காதா? நீங்க என்ன பண்றீங்க அதுக்கு?
நிச்சயம் அதற்கான தாக்கம் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. எனக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு மனக்குழப்பங்கள் அப்படின்னு வர்றப்ப நான் திண்டுக்கல்ல மலைக்கோட்டை மேலே அபிராமன் கோயில் அப்படின்னு ஒரு பழமையான கோயில் இருந்துச்சு.
ம்
அதற்கு நேர் எதிர் எதிர்த்தாப்புல ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துக்கடியில் போய் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுவேன்.
ம்
என்னுடைய இருபத்தைந்து நிமிடங்கள்லேயே என்னோடய மனசு வந்து ஒரு லேசானதாக மாறுறதை நான் உணர்றேன். நான் அது மட்டும்தான் இப்போ தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வர்றேன். அதுபோல் அங்கே ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது. தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா திருக்கடையூர் அபிராமன் கோயிலும் திண்டுக்கல் அபிராமன் கோயிலும் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா அபிராமன் கோயில் திருக்கடையூருக்கும் திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய அபிராமன் கோயில் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானப்பால் கொடுக்கறது.
இன்னைக்கும் படிக்காத குழந்தைகளுக்கு அதிகாலையில் ஆறு மணிக்கு திருவனேந்தல் முடிந்து அபிஷேகம் பண்ண அந்த அபிஷேக பால் கொடுத்துட்ருக்குறாங்க. அது வந்து படிக்காத குழந்தைகளுக்கு காலையில் கூப்பிட்டு போய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்ல படிப்பு வரும் அப்படிங்கிறது ஐதீகம். இன்னைக்கு வரைக்கும் பண்ணுறாங்க. அது நிச்சயமான உண்மையும் கூட.
ம் ம் ம்
இதை இதை உணர்ந்தவங்களுக்கு இது வெளி உலகத்துக்கு பெரும்பாலும் தெரியாது, அந்த பகுதி மக்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இதை வெளி உலகுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. நிச்சயமாக இதை அனைவருக்கும் பயன்படக்கூடியதாக எடுத்துகிட்டு போகணும். அங்கே போகிற பசங்க எல்லாரும் படிப்பில் ஏதாவது ஒரு மந்தமாக இருக்கிறாங்க, படிக்கல அவங்களுக்கு சிரமங்களை கொடுக்குதுன்னா வாய்ப்பு இருந்துச்சுன்னா வருஷத்தில் ஒரு முறை முறையாவது அந்த கோயில் போய் நிச்சயமாக அந்த அம்மாவுடைய தரிசனம் பண்ணி அந்த பால் முடிஞ்சால் வாங்கி அருந்தி விட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
நிறைய கோவில்களை சொல்றீங்க. ஏன் குறிப்பா நீங்க அந்த திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய அந்த அபிராமி அம்மனுடைய கோவிலுக்கு தான் போய் உட்காருமே, அதுவும் குறிப்பா எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அந்த மரத்துக்கீழ தான்.
ம் ம்
இதற்கும் ஏதாவது அமைப்புகள் வச்சு நீங்க அந்த இடத்துக்கு போறீங்களா?
ம் நிச்சயமாக இருக்குது. இப்போ என்னென்னா அந்த மொத்த மலைக்குமானது வடமேற்கு தொடர்புடையது அது. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் சிக்கல்களால் நிறைந்த கோயிலாக அது இருக்குது. அப்போது வடமேற்கு தவறானவங்க அப்படின்னா உங்களுடைய வீடு வடமேற்கு தவறு அப்படிங்கிற ஒரு இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போய் ஒரு அரை மணி நேரம் நிம்மதியாக உட்கார்ந்துருந்தாலே போதும், உங்களுக்கான தீர்வு கிடைச்சிரும். நீங்கள் போய் அங்கே தரிசனம், ஒரு இடம் தான் உங்களுக்கான தீர்வு கிடைக்குதுன்னு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். அப்போ அந்த இடம் அப்படிங்கிறது அங்கே இருக்குது.
ஸோ அங்க போகும்போது அந்த தவறை சரி பண்ணிக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள் கிடைச்சிரும்.
அதனால் நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும்.
ம்
இன்னொன்று, அந்த கோ அங்கே போய் உட்கார்ந்தாலே உங்களுக்கு ஒரு ஒரு பேரும் புகழையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா படிப்பு அப்படிங்கிறது புதனுக்கானது. அப்போது நீங்கள் படிப்புக்கு ஞானப்பால் கொடுக்கறதே வந்து இந்தியாவில் ரெண்டு இடம் தான் இந்தியா. அப்போது அந்த இடத்துக்கு போகிறப்ப உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். படிப்பு சார்ந்து, ஆரோக்கியம் சார்ந்து, வெளி வெளிநாடு வெளியூர்கள் சார்ந்து, தொழில் சார்ந்து, உணவு, குறிப்பாக உணவு தொழில் சார்ந்து அந்த பகுதி வந்து அதனால தான் சிறப்படைந்தது காரணம். அதனால் உணவு தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை படிப்பு தொடர்பான விஷயங்களாக இருந்தாலும் திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய அபிராமன் கோயில் போங்க. ஒரே ஒரு மணி மட்டும் தரிசனம் செய்து அதனோட பலன் என்னன்னு அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லுங்கள்.
கண்டிப்பா நேயர்கள் பார்த்துட்டு இருக்கவங்க, வாய்ப்பு கிடைக்கிறவங்க அந்த இடத்துக்கு போங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட்ஸ் மூலமா நீங்க ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி அடுத்தது எங்களுக்கு இந்த வாஸ்து இந்த பகுதி பாதிப்பு இருக்கு, இதற்கான சந்தேக தீர்வா வந்து பதிவு வேணும் அப்படின்றவங்களும் கமெண்ட்ஸ்ல உங்களுடைய பிரச்சனைகள் நீங்க போடலாம். அந்த திசையை பத்தி நம்ம வந்து சார் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவோம். அதற்கான தீர்வுகளும் எப்படி அதை சரி பண்ணலான்ற முறைகளும் நம்ம வந்து அதை ஒரு பகுதியாவே நேயர்களுக்கு கொடுக்கலாம். அருமையான அழகான பதிவு சார். நேர்கள் அதே மாதிரி உங்களுக்கான வாஸ்து கரெக்ஷன்ஸ் பண்ணணும், இல்லை பிளான் நான் போட போறேன், அதே மாதிரி நிலம் வாங்க போறேன், எனக்கு இதற்கான அமைப்புகள் இருக்கா, அதாவது ஜாதகம் இல்லாம உங்க வீட்டை மட்டுமே வச்சு உங்களுக்கு அடுத்ததற்கான அமைப்பு இருக்கா அப்படிங்கிறது தான் இவரோட ஸ்பெஷாலிட்டியே. உங்களுடைய புக்கிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட ஸ்லாட்ஸ் நீங்க புக் பண்ணிக்கலாம்.
அருமையான பதிவு சார். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து இதே மாதிரி நேயர்களுடைய சந்தேகங்களுக்கும் வந்து நம்ம பதில் தர மாதிரி ஒரு பகுதியை அமைத்துக் கொள்ளலாம்.
நிச்சயமா.
நன்றி சார்.
நன்றி.